Kamal Haasan நடிப்பில் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கும் திரைப்படம் தான் தக் லைஃப். மணிரத்னம் இப்படத்தை இயக்கியிருக்க ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். மேலும் சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ் என பலர் இப்படத்தில் நடித்துள்ளனர். நாயகன் படத்திற்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி இப்படத்தின் மூலம் மீண்டும் இணைந்துள்ளனர். எனவே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் உள்ளது. அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பாக இப்படம் பூர்த்தி செய்யும் என்று தெரிகின்றது. ஏனென்றால் சமீபத்தில் தக் லைஃப் ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஒன்றில் கமல் பேசுகையில் நாயகன் படத்தை விட தக் லைஃப் மிகப்பெரிய படமாக இருக்கும் என்றார். கமலை இவ்வாறு நம்பிக்கையாக அடித்து கூறும்போது கண்டிப்பாக இப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து மிகப்பெரிய வெற்றியை பெறும் என தெரிகின்றது. இந்நிலையில் கடந்த வாரம் தக் லைஃப் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. ரசிகர்களின் எதிர்பார்ப்பையும் மீறி இப்படத்தின் ட்ரெய்லர் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக கமல் வெர்சஸ் சிம்புவின் மோதல்கள் படத்தில் ஹைலைட்டான விஷயமாக இருக்கும் என ட்ரெய்லரை பார்க்கும் போதே தெரிகின்றது. படத்தின் மீதான ஹைப்பை ட்ரெய்லர் மேலும் அதிகரித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாளை தக் லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற உள்ளது. தற்போது வெவ்வேறு மாநிலங்களில் தக் லைஃப் ப்ரமோஷனை செய்து வரும் படக்குழுவினர் இன்று சென்னைக்கு திரும்பியுள்ளனர். கமல் உட்பட சிம்பு, த்ரிஷா, மணிரத்னம், அசோக் செல்வன் என அனைத்து நடிகர்களும் தக் லைஃப் ப்ரமோஷனில் கலந்து கொண்டது கோலிவுட் வட்டாரத்தில் பாராட்டப்பட்டு வருகின்றது. ஒரு படத்தை எப்படியெல்லாம் இறங்கி ப்ரமோட் செய்ய வேண்டும் என்பதை தக் லைஃப் படக்குழுவினரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பலர் பேசி வருகின்றனர். இந்நிலையில் ஏற்கனவே தக் லைஃப் படத்திலிருந்து ஜிங்குச்சா மற்றும் சுகர் பேபி என இரு பாடல்கள் வெளியாகியுள்ளன. இவ்விரு பாடல்களும் ரசிகர்களின் மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மொத்தம் தக் லைஃப் திரைப்படத்தில் ஆறு அல்லது ஏழு பாடல்கள் உள்ளதாம். அதில் குறிப்பாக விண்வெளி நாயகன் என்ற பாடல்தான் ஹைலைட்டான பாடலாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இப்பாடலை ஸ்ருதிஹாசன் பாடியுள்ளாராம். கமலின் மகளும் பிரபலமான நடிகை மற்றும் பாடகியான ஸ்ருதிஹாசன் பாடிய விண்வெளி நாயகன் பாடல்தான் தக் லைஃப் படத்திலேயே ஹைலைட்டான பாடலாக இருக்கும் என தகவல்கள் வருகின்றன. மேலும் நாளை நடைபெற இருக்கும் இசை வெளியீட்டு விழாவில் ஸ்ருதிஹாசன் இப்பாடலை பாடுவார் என்றும் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் விக்ரம் என்ற திரைப்படத்தின் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்தார் கமல். அதன் பிறகு அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க கமிட்டானார். கடந்த ஆண்டு சங்கர் இயக்கத்தில் கமல் நடித்திருந்த இந்தியன் டூ வெளியாகி கடுமையான விமர்சனங்களை பெற்று தோல்வி படமாக அமைந்தது. இது கமலுக்கு சற்று பின்னடைவை கொடுத்தது. இருந்தாலும் தற்போது வெளியாக இருக்கும் தக் லைஃப் மூலம் மீண்டும் கமல் கம்பேக் கொடுப்பார் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தக் லைஃப் படத்திற்கு பல காரணங்களால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. கமல் மணிரத்னம் காம்போ, கமல் சிம்பு கூட்டணி, ஏ ஆர் ரகுமான் இசை என பல விஷயங்களினால் தக் லைஃப் படத்திற்கு மிகப்பெரிய ஹைப் உருவாக்கியிருக்கிறது.
படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல்களும் சிறப்பாக இருப்பதால் கண்டிப்பாக தக் லைஃப் படத்திற்கு மிகப்பெரிய ஓபனிங் கிடைக்கும். படம் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தக் லைஃப் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.